ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெரிட்டேஜ் பன்னீர் யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள்லாம் பார்த்தலாம். ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, மூணு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம இந்த பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மிளகாத்தூள், மஞ்சள்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, மைதா, கார்ன்ஃப்ளவர் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ரொம்ப தண்ணியை ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற விட்ருங்க. ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து நம்ம ஊற வச்ச பன்னீரை வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. ரெண்டு சைடு நல்லா குக் ஆகிற வரைக்கும். இப்போ சூப்பர் டேஸ்டியான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.